கவிதா, கவிதா, எங்கே தான் போயிடுவேன்?
வாங்கம்மா வாங்கம்மா,
நான் அப்படியே கத்திக்கிட்டே தான் கிடக்கணும். எங்கே தான் போயிடுவேன்?
வந்து உட்காருங்க, இங்க உட்காருங்க. என்ன பையன் கையுமா வந்திருக்கிறீங்க?
உனக்கு ஒரு பொருள் அதிசயமாக கொண்டாந்துருக்குறேன்.
அப்படியா?
ஆ, நீயே கண்டுபிடி பார்க்கலாம்.
என்னது அது? அப்படியா?
ஆ, கடையில விற்காது, இது காட்டில் தான் இருக்கும்.
கடையில விக்கிறதா? ஆ, காட்டுல இருக்குமா? சரி, குளூ கொடுங்க.
அதுக்கு பேர் குடுக்க.
குடுக்கையா?
ம்.
தென்னை மரத்துல காய் கொஞ்சம் சின்னதா இருந்தா கீழே விழுந்துருமே, அதானே குடுக்க?
ஆ, அது குடுக்க இல்லை, குறும்ப. ஆ ஆ
குறும்பையா? ஆ, கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ,
ராத்திரியில வந்து இப்படி குடு குடு பாட்டிட்டு வர்றாங்களே, அதுதானே அது?
அதெல்லாம் இல்லை, அதுவும் இல்லை.
ஆ, சரி, சாப்பிட்ற பொருளா?
அதே இன்ன வரல ஏன்டா கேட்காத இருக்கிறேன்னு நினச்சேன்.
சரி, நமக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்ற பொருள் நீங்களே செஞ்சு கொண்டுட்டு வந்திருக்கீங்களா?
ஆ ஆ ஆ பிரியாணி.
ஆ, அப்புறம் குடுக்கைங்கிறீங்க, குடுக்கைக்குள்ள என்ன பிரியாணியை வந்து குடுக்கைக்குள்ள போட்டு வந்தீங்களா?
நான் தான் அதை குடுக்கின்னு சொல்கிறேன், நீ தென்னை மரத்து குறும்பையான்னு கேட்குறேன்.
ம்
இவன் குடுகுடுப்புக்கார வாட்டிக்கிட்டு வருவான் அதான்னு கேட்குறேன்.
ம் ம்
அதெல்லாம் இல்லை, உனக்கு ஒரு ஐஸ்வர்யம் கொண்டுக்கிட்டு வந்திருக்கிற, கண்டுபிடி சொல்லு.
ஐஸ்வர்யமா?
ம்,
உப்பா?
உப்பு என்ன வாங்கவே முடியாது. நான் இதை அங்கேருந்து சமைச்சு வராட்டியா
கடையில கிடைக்குதே. சங்கு.
சங்குனால நான் கடலுக்கா போய் உனக்கு கடலில் போய் முத்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்.
சரி, அப்ப என்னதான் இருக்கும் வந்து? சரி, ஏதாவது ஒரு பழமொழி அப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, வேணா கண்டுபிடிக்கிறேன்.
நீயே கண்டு பழமொழி என்ன பழமொழி சொல்கிறது?
ஆஹ், அது அதுக்கு கண்டுபிடிக்கிற மாதிரி ஏதாவது பழமொழி சொல்லுங்க. யார் கொடுத்தா இது உங்களுக்கு?
எனக்கு யார் கொடுத்தாவா?
ஆ,
எனக்கு நானே தயார் பண்ணினேன்.
நீங்களே தயார் பண்ணுங்க.
ஆமாம்,
பனங்கொட்டை, பனங்கொட்டை.
பணங்கொட்டையெல்லாம் கிடையாது.
ஆ, பனங்கொட்டை கிடையாதா?
ம்
அதை தவிர வேற ஒண்ணு என்ன இருக்கு? பனை மரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது.
ம் இந்த குடுக்கையை நானே தயார் பண்ணினேன்.
குடுக்க குடு குடுக்கையா?
ஆ
தண்ணி வைக்கிற ஒரு இத பாட்டில் மாதிரியா?
ஆ ம்
தண்ணி வைக்கிறதா? ஆ, நான் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன?
குடு கை, குடு கை, குடுக்கை.
ஆ, எப்படிம்மா இப்படி கண்டுபிடிச்சேன்?
கை கொடுங்க, கை கொடுங்க. குடுக்கை, குடுக்க.
உன்னையாச்சும் ஒரு அறிவாளி நாட்டில் பார்த்ததே இல்லை. கை கொடுக்கறத குடுக்கை
அதான் குடுக்கை, குடுக்கை.
எப்படி கண்டுபிடிச்ச இப்படி ஒரு அறிவோட?
யோசிச்சேன்.
ஆ, மண்டையில தான் இருக்குது இப்படி யோசிக்கிறதுக்கு. நானே குடுக்கைன்னு சொல்றேன், குடுக்கையா இதை கண்டுபிடிச்சேன்.
ஆமாம்மா, இது பேர் என்னம்மா? குடு கை, குடுக்கை, தடுக்கை.
ஆளப்பாரு. ஆ, என்ன
எனக்கு ஒண்ணு தெரியும், படுக்கை.
அது ஏன் அப்படி சொல்லாத விட்டியா? அதான் உனக்கு வேலை, திங்க படு தூங்க, இதை தவிர நீ என்ன வேலை செஞ்சிருக்கிற?
மறந்து.
குடுக்கை படுக்கை. கொஞ்ச நாள் இருந்தா தானே ஆகும். நான் ஆசையா நம்ம பிள்ளைக்கு இதை கொண்டு கொடுக்கலாம்னு நான் கொண்டுக்கிட்டு வரேன். உனக்கு திங்கிறதும் படுக்கிறதும் இதானே உனக்கு வேலை.
சரி வந்து, சரி எடுங்க எடுங்க பாக்கலாம்.
ஆ, சகல ஐஸ்வர்யம் உனக்கு வந்து சேரட்டுன்னு நான் கொண்டுக்கிட்டு வந்திருக்கிறேன் பாரு.
கொடுங்க. ஐ, சூப்பரா இருக்குது, அழகா இருக்குது.
ஆ எப்படின்னு பாரு. என் பேரன் பேத்தி கூட கொடுக்காத உனக்கு கொண்டாந்து அப்புறம் நீ திங்கிறது படுக்கிறது, அப்புறம் இதை தவிர ஏதாவது வருமா உனக்கு?
அப்படியா? அம்மா சூப்பரா இருக்குதும்மா.
நானும் இதைத்தானே இத்தனை வருஷமா பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கிறேன்.
ஏம்மா கொண்டுட்டு வந்தது ஒரு அருமையான நல்ல பொருளா கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆ ஆ நல்லா இரு, நல்லா இரு, மவராசியா நல்லா இரு.
அப்புறம் எதுக்கு
நான் போயிட்டு வரேன்.
இன் இன்னைக்குதான் வாழ்க்கையில ஒரு நல்ல வார்த்தையை சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா.
தினக்கே திட்டுறதே எனக்கு வேலையா வச்சிருக்கிறீங்க. நீ பரவாயில்ல, காசு கூட போட்டு கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமா. ஆ நல்லா இரு, மவராசியா நல்லா இரு. நான் போயிட்டு வரேன். ஒரு பச்சை தண்ணியோட குடின்னு கேட்கறதுக்கு யோக்கியது இல்லை. நான் மறுக்க வர்றேன் பாரு, என் புத்தி எதில் அடிச்சுக்கிறது?
சரி சரி, வாங்க வாங்க வாங்க, சாப்பிட்டு போலாம் வாங்க. சரி போங்க, மிச்சமா போச்சு. வந்ததுக்கு நமக்கு சொர கொடுக்க கிடைச்சிருச்சுங்க. சூப்பரா இருக்குது பாருங்க, அழகா இருக்குது. இதுல காசு கூட போட்டிருக்குது பாருங்க. பரவாயில்ல, அம்மா திட்டுனாலும் பரவாயில்ல, காசு போட்டு நமக்கு சொர கொடுக்க கொண்டு வந்திருக்குது. சூப்பரா இருக்குது. அம்மா சாப்பிட்டுட்டு போலாம் வாங்க. அதுக்குள்ள போனா எப்படி எப்படி சொர கொடுக்க எல்லாம் எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க. அப்புறம் சும்மா வெறும் வயிறோட அனுப்பலாமா?
சோறு ஆக்கியிருக்கிறியா? அது கூட நான் தான் போய் அடுப்பு பற்ற வைக்கணுமா? நான் ஆக்கி திங்கிறதுக்கு நான் என் வீட்டுக்கே போயிடுவேன். உன்னை பற்றி எனக்கு தெரியாது, ஆக்கி தோண்டி வச்சிருப்பேன்னு.